மேஷ ராசியினரே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்காகவே உருவான ஒரு வருடம் என்று சொன்னால் அது மிகையல்ல. எனக்கு எப்போ இந்த நல்ல நேரம் வரும் என்று நீங்கள் மனதுக்குள் கேட்ட அந்த கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பதில். இந்த வருடம் நிறுத்தப்பட்ட கனவுகள் மீண்டும் நகரும், தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை மதிக்காத இடங்களில் இருந்து நீங்கள் இயற்கையாகவே விலகி மதிப்பும் மரியாதை எங்கே கிடைக்குதோ அதை நோக்கி நகரக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இது நாள் வரை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நல்ல காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். மேசங்கிறது ஒரு ஆரம்ப சக்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அந்த ஆரம்ப சக்தியை மேசராசி உங்களுக்கு முழுமையாக கொடுக்க போகுது. தைரியமாக முடிவெடுக்கிறது, மனதில் தெளிவு, வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்கிற எண்ணம், இந்த மூன்றுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களோடு நிரந்தரமாக இருக்கும். நான் சரியாக செய்கிறேனா அப்படிங்கிற சந்தேகம் குறைஞ்சு இதை நான் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேச ராசியினருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால், வேலை மற்றும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும், பெரிய ஸ்டெப்பப் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நீண்ட காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த முயற்சி, அந்த வேலை மாற்றம் இப்பொழுது நடக்கும். ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் திறமைக்கு கிடைக்கிற அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு. இவை எல்லாமே சினிமா படம் மாதிரி ஒரே நைட்டில் நடந்துடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும். அப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு மிக நல்ல ஆண்டாக இருக்க போகிறது. இந்த வருடத்தில் ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட சேரும். என்ன காரா இல்லை பைக்கா இல்லை பங்களாவா அப்படின்னு கேட்டால், இந்த வருடம் உங்கள்கிட்ட வேகமும் இருக்கும், அதே சமயத்தில் பொறுமையும் சேர்ந்து வரும். நம்மளாக இப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். அப்போ இந்த வருடத்தில் உங்கள்கிட்ட ரெண்டு அசட்டு சேருது. ஒரு அசட்டுக்கு பேர் வேகம், இன்னொரு அசட்டுக்கு பேர் பொறுமை. இதில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயம் கிடைச்சனால நீங்கள் எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அசால்ட்டாக பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மிஸ் பண்ணுறக்கூடிய அந்த வாய்ப்புகள் பெரிய சான்ஸை உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணாதீங்க.
பணம் குறித்து பேசிக்கிட்டு இருங்க வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பணம் பணம் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு நல்ல வலிமை வாய்ந்த ஆண்டாக மாறும். நீங்கள் என்ன நினச்சி பேசுனீங்களோ அந்த பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தரக்கூடிய விஷயம். மொத்தத்தில் வேலையில் இன்கம், வருமானம் நல்லா வரும், நம்பிக்கை நாணயம் கைகூடும், மொத்தத்தில் முன்னேற்றமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மற்றொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மன அமைதி. குடும்பத்தில் புரிதல் அதிகரிக்கும், தேவையில்லாத வாதங்கள் குறையும், உங்களை புரிஞ்சுக்கிற மனிதர்கள் அருகில் வருவாங்க. சொந்தக்காரர்களாக இருந்தால் கூட அடடா இது நாள் வரைக்கும் இவரை பற்றி நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமே, இனிமேல் கரெக்டாக நினைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கை தரம் மாறும். உறவுகளில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் அவங்க விட்டு கொடுத்தா ஆகாதா, எப்போ பார்த்தாலும் நான் தான் விட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இனிமேல் அந்த உணர்வு மாறி மியூச்சுவலாக அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். மொத்தத்தில் அவங்க யாரோ எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, நான் வந்து நல்ல ரூட்டில் ட்ராவல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு புது வசந்தத்தை உண்டு பண்ணும். மொத்தத்தில் உங்களை அவாய்ட் பண்ணுற உறவுகள்கிட்டருந்து நீங்களாக விலகிக்குவீங்க. அந்த மாதிரி ஆளை உங்கள் கூட வச்சுக்கணும் அவசியம் கிடையாது. உங்களை புரிஞ்சுக்காதவங்க உங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அந்த உறவுகள் போகிறத பற்றி கவலைப்படாதீங்க. அந்த வா தருணம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அப்கிரேடாக முடியும். சில பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காதல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் ஒரு நம்பிக்கையான வருடம். பேச்சுவார்த்தை நல்ல திசையில் போகும். அதாவது திருமணத்தை பற்றி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்ப சம்மதம் அதிகம் கிடைக்க வாய்ப்பு. காதலிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ரெண்டு பேர் குடும்பமும் பரஸ்பரம் சந்தித்து பேசி ஓகே பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டம் இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் உறவுகள் இருக்காங்க இல்லையா, அந்த உறவுகளை கூட ஒரு புரிதல் ஏற்படும். இவங்க இப்படி தான், அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்கள மாற்ற முடியாதுங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். காதல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கன்ஃபியூ கன்ஃபியூஷன் குறைந்து கமிட்மெண்ட் அதிகரிக்கும். எனவே ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் நெருக்கத்தை உருவாக்கும் வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாராவது மேச ராசினை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்கிடையே ஒரு பெரிய நெருக்கத்தை உருவாக்கும். சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஒன்றாக சேர்ந்து செலவிடக்கூடிய நேரம், இதெல்லாம் வந்து உங்கள் உறவுகளை இன்னும் பலப்படுத்தும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேச ராசியினருக்கு உடல் ஆரோக்கியத்தை விட மன ஆரோக்கியம் மிகப்பெரிய பலமாக இருக்கும். கரெக்ட் டயத்துக்கு தூங்குவீங்க, ஓவர் திங்கிங் குறையும், தேவையில்லாத பயங்கள் விலகும். மொத்தத்தில் இந்த வருடம் நீங்கள் உங்கள் உடலுடைய சைக்காலஜியை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. உங்கள் உடல் உங்கள்கிட்ட பேசும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலிமா ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனைகளை வருவதற்கு முன்பே உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்வீர்கள்.
இந்த வருடத்தில் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா மேசராசிக்கு? நீங்கள் உங்களை நம்ப ஆரம்பிப்பது. இது வரைக்கும் எப்படியோ ஏனா தோணா இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன பண்ணுன்னா உங்களை உங்களுக்கே நம்ப வைக்கும். நம்மளா இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும். முடிவெடுக்க பயப்பட மாட்டீங்க. என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயம் குறையும். நான் இதற்கு தகுதியானவன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். இந்த ஒரு விஷயம் வந்தாலே வாழ்க்கையை வேறு லெவலுக்கு போயிடும். மேச ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கொடுக்கக்கூடிய ஃபைனல் மெசேஜ் என்ன தெரியுங்களா? நீ முன்னேறு, இது உன்னுடைய நேரம் அப்படிங்கிற வாசகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேச ராசிக்கு சொல்லுது. எனவே பயத்தை கைவிடுங்கள், சந்தேகத்தை கைவிடுங்கள், உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதப் போகிறது. மேச ராசியினர் அனைவருக்குமே இது மிகச் சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.